இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். எபிரியர் புத்தகத்துல நம்ம பார்க்க முடியும், இயேசுவே என்றென்றும் குரு, அதாவது Jesus Christ is the eternal teacher என்று நாம் பார்க்கிறோம். இயேசுவே ஒரு நல்ல ஆசிரியராக இருக்கிறார். அவர் நமக்கு என்ன அப்படி கற்று தந்திருக்கிறார்? லாங்குவேஜ் கற்று தந்திருக்கிறாரா? இல்லை. கணிதம், கணக்கு நமக்கு கற்று தந்திருக்கிறாரா? இல்லை. சயின்ஸ், அறிவியல் நமக்கு கற்று தந்திருக்கிறாரா? இல்லை. சமூக அறிவியல் கற்று தந்திருக்கிறாரா? கெமிஸ்ட்ரி கற்று தந்திருக்கிறாரா? இல்லை. பிசிக்ஸ், பாட்டனி, ஜியோகிராபி இதையெல்லாம் நமக்கு கற்று தந்திருக்கிறாரா என்று பார்த்தோம் என்றால் இல்லை. மாறாக நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எப்படி வாழக்கூடாது, சிறப்பாக நீ எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்று தந்திருக்கிறார். இந்த நற்செய்தி பகுதியில விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக என்று சொல்லி கற்று தந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களை, இந்த இயேசு கற்றுக் கொடுத்த இந்த இறைவேண்டலில இரண்டு பகுதிகளை நாம் பார்க்கிறோம். அதாவது முதல் பகுதியானது கடவுளை புகழ்வது போல இருக்கும். இரண்டாவது பகுதி நம்முடைய தேவைகளை எடுத்துரைப்பதை போல இருக்கும். அதாவது முதல் பகுதியிலே பிரைஸ், கடவுளை துதிப்பது, ஆராதிப்பது, கடவுளை போற்றுவது, மகிமைப்படுத்துவது போல இருக்கும். இரண்டாவது பகுதியிலே நம்முடைய அன்றாட தேவைகளை ஆண்டவரிடம் எடுத்துச் சொல்வது போல இருக்கும். அதனாலதான் மனிதர்களுக்கு தூபம் காட்டுவதை விட கடவுளுக்கு தூபம் போடுவதுதான் மிகவும் சால சிறந்தது என்று சொல்லுவார்கள். கெஞ்சுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்ச வேண்டும், கெஞ்சுவதற்கு முன்னாடி நம்ம கொஞ்ச வேண்டும். ஒரு குழந்தை தன்னுடைய தகப்பனிடம், அப்பா, என்னுடைய பள்ளியில எல்லாரும் சுற்றுலா செல்கிறார்கள், நானும் செல்ல வேண்டும். இதை எப்படி அந்த குழந்தை தன்னுடைய தந்தைகிட்ட எடுத்துருக்குன்னா, போன உடனே தன்னுடைய விண்ணப்பத்தை சொல்லாது. முதல்ல தந்தைக்கு முத்தம் கொடுக்கும், தந்தையை கட்டி பிடிக்கும், தந்தைக்கு ஆசையான வார்த்தைகள் எல்லாம் சொல்லும். அதன் பிறகுதான் தன்னுடைய விண்ணப்பத்தை எடுத்து சொல்லும். தந்தை உடனே போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையினுடைய விண்ணப்பத்தை நிறைவேற்றுவார். ஆம் அன்புக்குரியவர்களே, நமக்கு ஏகப்பட்ட தேவைகள் இருக்கிறது, ஏகப்பட்ட மன்றாட்டுகள் இருக்கிறது, ஏகப்பட்ட விண்ணப்பங்கள் இருக்கிறது. கடன் பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனைகள், கணவனால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரனால பிரச்சனை, ஏகப்பட்ட விண்ணப்பங்கள், கட்டப்படாத வீடுகள், இன்னும் குழந்தை பெற்றெடுக்காத பெண்மணிகள், ஏகப்பட்ட விண்ணப்பங்கள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் நாம் எப்படி ஆண்டவரிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், முதலில் நாம் கடவுளை ஆராதிக்க வேண்டும், கடவுளை போற்ற வேண்டும், கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். முதல்ல கடவுளை கொஞ்ச வேண்டும், அப்புறம்தான் கெஞ்ச வேண்டும். கட்டாயம் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் செவி மடுப்பார். நம்முடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படும், நம்முடைய ஜெபமானது கேட்கப்படும் செக்கரியாவை போல. ஆகவே கெஞ்சுறதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே நம்ம கொஞ்சுவோம், கடவுளை போற்றுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி எந்நாளும் ஜெபிப்போம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.